Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பலாக்கொட்டையை பயன்படுத்தி பலாக்கொட்டை பிரியாணியும் அதுக்கு தேவையான ஒரு குழம்பும் செய்ய போகிறோங்க. இந்த குழம்புக்கும் பலாக்கொட்டை தான் நம்ம பயன்படுத்தி செய்ய போகிறோம். நம்ம இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பலாப்பழத்தை நிறைய சாப்பிடுவோம். ஆனால் பலாக்கொட்டையை வேண்டாம்னு நம்ம தூக்கி எறிஞ்சிருவோம். அப்படி வேண்டாங்க. அந்த பலாக்கொட்டையில் அதிகமான புரோட்டீன் சத்து உள்ளது. இது குழந்தைங்களுக்கு, வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த பலாக்கொட்டையில் நிறைய டிஷ் வந்து செய்யலாம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது ஒரு பிரியாணியும் கறிக்குழம்பு சுவையில் ஒரு குழம்பும் நம்ம செய்ய போகிறோங்க. அது எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
பலாக்கொட்டை பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்: சீரக சம்பா அரிசி 1 டம்ளர், பலாக்கொட்டை 1 கப், பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2, சிறிதளவு புதினா, சிறிதளவு கொத்தமல்லி இலை, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் பிரியாணி மசாலா, 2 டீஸ்பூன் தயிர், 4 பிரிஞ்சி இலை, 2 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு ஆயில். இப்போ நம்ம பலாக்கொட்டை பிரியாணி செய்யறதுக்கு பலாக்கொட்டையில் இருக்கிற தோலெல்லாம் நம்ம எடுத்துட்டோங்க. பலாக்கொட்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா தோல் வராது. ஒரு நாள் விட்டுட்டோம்னா ரெண்டாவது நாள் இந்த மாதிரி தோல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு நம்ம கழுவிட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்துட்டு ஒரு குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 2 விசில் வந்துருச்சு. ஸ்டீம் வந்து அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கோம். இதை வந்து கழுவி வச்சுக்கலாம். நம்ம வந்து பிரியாணி செய்கிற டைமில் கழுவி வச்சா போதும். அந்த டைம் வரைக்கும் ஊறுனாலும் போதும். அதே குக்கரை அடுப்பில் வச்சாச்சு. இதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானது பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வரணும். அது வரைக்கும் ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூட எடுத்து வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி லேசாக வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம புதினா எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். இது கூட எடுத்து வச்சுருக்க தயிர் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம 1 டீஸ்பூன் வரமிளகாத்தூள் எடுத்திருக்கோம். இது தனி மிளகாத்தூள். அடுத்ததாக பிரியாணி மசாலா. இப்போ நம்மளுடைய Foodie Tamizhaல அரைச்ச வரமிளகாத்தூளும் பிரியாணி மசாலா சேர்த்துறோம். இப்போ இந்த பிரியாணி மசாலா சேர்த்தும் போது எக்ஸ்ட்ராவாக எதுவுமே நான் சேர்த்தலை, வெறும் பிரியாணி இலை மட்டும்தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இதை தாண்டி நம்ம எதுவுமே சேர்த்த தேவையில்லை. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு அப்படின்னு சொல்லி எதுவுமே வேண்டாம். இந்த பிரியாணி மசாலா ஒன்று போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற பலாக்கொட்டையை சேர்த்துக்கலாம். இந்த டம்ளரில் 1 டம்ளர் அரிசி எடுத்தோம், அதுக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் கலந்துட்டு உப்பு காரம் நல்லா செக் பண்ணிக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை காரம் கம்மியாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாம் சரியாக இருந்தது, அதனால் நம்ம அரிசியும் சேர்த்தியாச்சு. இப்போ வந்து மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பலாக்கொட்டை பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம வந்து 2 விசில் வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணியிருக்கோம். ஸ்டீம் அடங்கட்டும், அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த டைமில் நம்ம பலாக்கொட்டை குழம்பு நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து மட்டன் குழம்பு சுவையிலே இருக்கும். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பலாக்கொட்டை குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: வேக வைத்த பலாக்கொட்டை 1 கப், 20 சின்ன வெங்காயம், 1 தக்காளி, 2 பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் சோம்பு, 1/4 கப்பு தேங்காய், 2 துண்டு இஞ்சி, 10 பூண்டு, சிறிதளவு கருவேப்பிலை, சிறிதளவு கொத்தமல்லி இலை, நம்ம Foodie Tamizha mutton masala 2 teaspoon, 1/4 teaspoon மஞ்சள் தூள், தேவையான அளவு ஆயில், தேவையான அளவு உப்பு. குழம்பு செய்யறதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதில் நம்ம உரிச்சு வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம், தேங்காயும் சேர்த்துக்கலாம். நம்மளுடைய மட்டன் மசாலா சேர்த்துறோம். நம்ம Foodie Tamizha மட்டன் மசாலா சேர்த்தும் போது இது எக்ஸ்ட்ராவாக பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா அந்த மாதிரி எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை. இதுலேயே வந்து எல்லாமே நம்ம சேர்த்துருப்போம். அதனால் இந்த ஒரு மசாலா மட்டும் நான் சேர்த்துறேன். நம்மளுடைய காரத்துக்கேற்ப நம்ம 2 டீஸ்பூன் அல்லது 3 டீஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதுலேயே காரமும் இருக்கும். இது கூட மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுக்கலாம், அதை சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு வந்து வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் வதக்கலை, அப்படியே பச்சையாக தான் அரைச்சோம். அதனால் வந்து கொஞ்சம் நல்லா வந்து வதக்கணும். இந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நம்ம மசாலா வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வைப்போம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். மசாலாவில் பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வருது. அந்த அளவுக்கு நம்ம வதக்கியாச்சு. நல்லா திக்காகி வந்திருக்கு. இப்போ நல்லா கலந்துட்டு நம்ம வேக வச்சிருக்கிற பலாக்கொட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது ரொம்ப தண்ணியாட்டம் இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு கிரேவி பதத்துக்கு வேணும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சு கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து கொத்தமல்லி தழை தூவிட்டு எடுத்துடலாம். குக்கர் வந்து ஸ்டீம் அடங்கிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பலாக்கொட்டையை வச்சு பலாக்கொட்டை பிரியாணியும் பலாக்கொட்டை குழம்பும் நம்ம செஞ்சுருக்காங்க. ரெண்டுமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம எப்பயுமே ஒரே மாதிரி பிரியாணி செய்யாமல் நம்ம சீசனில் கிடைக்கக்கூடிய அந்த கொட்டையை வச்சு கூட நம்ம பிரியாணி செய்யலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பிரியாணி செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.